இதுல தான் பார்க்கணும். அது என்ன ப்ரைமில் தான் பார்த்தா பார்க்கணும். இதுவில் போயிடுச்சு, தேட்டரில் முடிஞ்சு. என்னதான் இருந்தாலும் தேட்டரில் போய் பார்த்தா நல்லா இருக்கும்ல. அந்த மிஸ் பண்ணிட்டேன் நான். ஆக்சுவலி எனக்கு அரண்மனை வந்ததே தெரியாது தெரியுமா? சே, மிஸ் பண்ணிட்டேன். எந்த அரண்மனை படத்துலேருந்து பார்ட் ஒன்னாக இருக்கட்டும், பார்ட் டூவாக இருக்கட்டும், த்ரீ எல்லாமே நாங்கள் தேட்டரில் போய் பார்த்துருவோம். ஆனால் இது மட்டும் மிஸ் பண்ணிட்டேன். Really feel. Hi, வணக்கம் ராஜசேகர். ஏங்கண்ணா உனக்கு என்னப்பா பிரச்சனை? வணக்கம். ஹண்டிங் சுமிப்பா. டாடி எங்க இருந்தா வராங்களா ஃபேக் ஐடியா இல்ல டாடி? தர்ஷன் ஹாய்மா. ஹாய் ராஜசேகர். டல்லா இருக்கிறனா ஏங்க? ஐயோ அப்படியே உங்க கண்ணுக்கு தெரியுது. சாரி ஃபார் the disturbance. என் மேலே தப்பு இல்லை, அது உங்கள் மேலே தப்பு. ஹாய். ஏன் அலெக்ஸ், அப்போ தான் நைட்டு வந்து பேட் கமெண்ட்ல நீ தானே பேசுவ, அதுக்கு தான் ஞாபகம் வச்சுக்க சொல்றியா? எஸ்கே இல்லை போல இருக்கு டாடி. Hi RK music. இருந்தா நீ கமெண்ட் பண்ணா பேசிருப்பாரு. நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? கேகேடி ஏ சக்தி டேஷே, உங்கள் அக்கா எவ்வளோடா கொடுத்து போகிற? உங்கள் அம்மா கிட்ட எப்படி போகிற? ஆமாம் ஆமாம், ஹண்டிங் வேற லெவல் படம். அப்படியாடா, சேர்டா டே போடா, ஃபேக் ஐடி போடா, இருக்கட்டும்டா போடா. நான் வந்து ஆந்திராப்பா. ஹாய் அக்கா. ஹாய்.
அப்போ ஓகே தான்ப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஞாபகம் வச்சுக்க அலெக்ஸ், ஓகேவா? அப்படியா டேஷு ஃபேக் ஐடிக்கு பிறந்தவனே. ஹாய். மான மரியாதை இல்லாதவங்க ஃபேக் ஐடிக்கு பிறந்த கம்மநாட்டிங்களா, விளக்கமாறு தொடப்ப கட்டைங்களா, சவுக்கு கட்டை எடுத்து வச்சு உங்களெல்லாம் நாலு பக்கம் கட்டிட்டு கட்டை எறும்புத்துக்கு உங்கள் மேலே விட்டணும்டா டேய். அப்படியே பிடிச்சி அப்படியே பிடுங்கி எடுக்கணும் உங்களை. அந்த எகிப்துன்னு நினைக்கிறேன், வண்டு இருக்கும் பாருங்க, அந்த வண்டு வச்சு சக இது பண்ணுவாங்களாம். ஒரு பாக்ஸில் உயிரோடு இருக்கும்போதே புதைச்சிட்டு, ஹாய் எடிட்டர், ஹலோப்பா தம்பி, சாப்பிட்டியாப்பா? அந்த வண்டு எல்லாத்தையும் தூக்கி உள்ளே போட்டு, அப்புறம் தூக்கி இவன் எவன் ரொம்ப டா பண்ணுறானோ அவனை தூக்கி உள்ளே போட்டுருவாங்களாம். யார் இந்த கீழே சக்தின்னு இருக்கான் பாரு, அவனை தான் போடணும். அவனுக்கு வண்டு போடக்கூடாது, நூறு தேள் போடணும், தேள் நாலு பாம்பு போடணும், எல்லாத்தையும் ஒன்றா போட்டு இவனை லாக் பண்ணி விட்டணும். உள்ள வச்சு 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 நல்லா வாயிலேயே குத்தும், கமெண்ட் போட்டு அந்த கையே குத்தணும். ம் வண்டு பத்தாது டாடிமா, அவனுக்குலாம் நான் நல்லா ஒரு நூறு தேள் நல்லா விஷம் இருக்கிற தேலாக தூக்கி போட்டுடணும். போய் சதுக்கு சதுக்குன்னு குத்தணும், அவன் வாயிலையும் கையிலையுமே குத்தணும். அடுத்து வந்துட்டான் ஒரு ஃபேக் ஐடிக்கு பிறந்தவன், அடுத்து ஒரு ஃபேக் ஐடி. இவங்கெல்லாம் ஒரே குடும்பம் போல இருக்கு. அவன் அம்மா இவங்கிட்ட போகிறது, இவன் அம்மா அவனுக்கு போவாங்க போல, அனுப்பி விடுவாங்க போல இருக்குது. அதனால அந்த நினப்புல அடுத்தவங்களை வந்து.